அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் சங்கமம் 11. இப்போ நம்ம நிகழ்வு வந்து 11வது நிகழ்வு. இந்த முப்பெரு விழாவிற்கு வருகை புரிந்து கவியரங்கம் செம்மொழி தமிழ் வாழ்க 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு அரசு பள்ளியில் படித்து பொதுத் தேர்வில் மாவட்ட அளவில் முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு விருது, பதக்கம், பாராட்டுச் சான்றிதழ் வழங்குதல் மற்றும் என்னுடைய பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் ஓமலூர் சட்டமன்ற தொகுதி அண்ணன் தமிழ் திரு ஆ. தமிழரசு அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலாண் காவல் கண்காணிப்பாளர் சேலம் திரு மா மோகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட தலைவர் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை தமிழ் திரு ராசி கா சரவணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தமிழ் இயக்கம் மாவட்ட செயலாளர் சேலம் திரு ஓடெக்ஸ் மா இளங்கோவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு இந்த விழாவிற்கு முன்னிலை வகிக்க வருகை புரிந்துள்ள அன்பொழி ச அசோகன் அவர்கள் துணைத் தலைவர் அகில இந்திய tamilsangam அவர்களை, மக்கள் தொடர்பு அலுவலர் அகில இந்திய tamilsangam சமூக சேவகர் சு பழனிவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். துணைத் தலைவர் அகில இந்திய tamilsangam கல்வியாளர் முனைவர் சி பழனிசாமி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆசிரியர் அக்னி தேவன் மாத இதழ் தமிழ் திரு ஆ ரா ரமேஷ் அவர்களையும், இயக்குனர் அகில இந்திய tamilsangam தமிழ் திரு MP Nagarajan அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள ஆன்மீக குழு தலைவர் அகில இந்திய tamilsangam முனைவர் கி லட்சுமணகுமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். செயலாளர் கம்பன் கழகம் செயலாளர் புலவர் ப ராமன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேட்டூர் tamilsangam தலைவர் கு பாரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த கவியரங்க தலைமையேற்று கவியரங்க விழாவிற்கு தலைமையேற்று நடத்த உள்ள மதிப்புறு விரிவுரையாளர் அரசு கலைக்கல்லூரி முனைவர் சே முத்துநகை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தலைமை ஆசிரியர் கரூரிலிருந்து வருகை புரிந்துள்ள ஆ கலா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். முனைவர் இரா லாவண்யா அவர்கள் மேட்டூரிலிருந்து வருகை புரிந்துள்ள அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இக்கவியரங்கில் கலந்து கொள்ள வருகை புரிந்துள்ள அமுதா முருகையன், பொன்னுசாமி, பாம ஆறுமுகன், கௌசல்யா, மு வடிவேலு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாமுரா ரவி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். எடப்பாடி துரைசாமி அவர்களையும், ரா பூங்கோடி, கவிஞர் மணிகண்ட சுவாமி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு மூன்று நிகழ்வாக நாங்கள் பத்திரிகையில் போட்டிருக்கோம். இதில் முதல் நிகழ்வு கவியரங்கத்தை வந்து மூன்றாவது நிகழ்வாக மாற்றிட்டோம். என்னன்னா இங்கே வந்து முக்கிய சிறப்பு விருந்தினர்கள் தலைமை தாங்க உள்ள நமது எம்எல்ஏ அவர்கள் எல்லாம் அடுத்தடுத்து இன்று நிறைய முகூர்த்தங்கள் இருக்கிறதுனால அது எல்லாமே செல்ல வேண்டிய நிலை இருக்கிறதுனால முன்னாடி முதல்ல வந்து இந்த நிகழ்வுடைய முக்கியமான ஒரு கருவை வந்து 10வது 12வது மாணவர்கள் அரசு பள்ளியில் படித்து மாவட்ட அளவில், சேலம் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றவர்களுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக தான் முதல்ல நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணோம். அடுத்தடுத்து எல்லாமே இந்த நிகழ்ச்சி இருக்குது. பொறுமையாக இருந்து அனைவரும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்து கடைசி வரை இருந்து எல்லோருக்குமே உணவும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அத்தனை பேரும் கடைசி வரைக்கும் இருக்கணும். இந்த நிகழ்வுக்கு மோகன்ராஜ் ஐயா தலைமை ஆசிரியர், எங்களுடைய யூனிக் அகாடமியினுடைய சிறப்பு வழிகாட்டி அவர்கள் வருகை புரிந்துள்ளார். அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் கோவை சுந்தரம் ஐயா, தலைவர் காந்தி காமராஜ் நற்பணி மன்றம் கோவை சுந்தரம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். துணைத் தலைவர் கவிசிங்கம் அர்த்தநாரிசி கலை இலக்கிய பேரவை கவிஞர் TA Marimuthu ஐயா மற்றும் அவரது குடும்பத்தினர் அவர்களையும் வருகை புரிந்தார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு முதலில் நம்மளை அனைவரையும் பாடல் மிக சிறப்பாக பாடி நம்மளை வந்து வாழ்த்திய சா அமுல்ராஜ் இயக்குனர் ராஜ்முனிஸ் ஆர்கெஸ்ட்ரா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இந்த நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் மீண்டும் ஒரு முறை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாகவும் யூனிக் அகாடமியின் சார்பாகவும் சிட்டிபாபு ஐயா அவர்களையும் பொன்னுசாமி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு இந்த நிகழ்வுக்கு இங்கு சேவை சமையல் விருது பெற்ற அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வந்து மிக சிறப்பாக நமக்கு சிறப்பு விருந்தினராகவும் தலைமையேற்று நடத்த வருகை புரிந்த அனைவருக்கும் அகில இந்திய தமிழ் சங்கம் சார்பாக பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது.